உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, இந்த வருடம் பிறந்திருக்கிறது. இந்த வருடத்தில் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு விதமான எண்ணங்கள். எனக்கு கல்யாணம் ஆகணும், எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், நான் சம்பாதிக்கணும், நான் பிசினஸ்ல பெரிய ஆளா வரணும், எனக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கணும், இது மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விதவிதமான எண்ணங்கள். அது மட்டும் இல்லைங்க, இப்போ இந்த நான் பேசக்கூடிய ராசி ஆகப்பட்டது கடகராசி. இந்த கடகராசியில 100% பேர் இருக்கிறாங்க. அதுல 30% பேர் ஆகப்பட்டது நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, நல்ல செல்வாக்கா இருக்கிறாங்க, நல்ல செல்வந்தரா இருக்கிறாங்க, எல்லா விஷயமும் சாதிச்சு சம்பாரிச்சு அழகா போயிட்டு இருக்குது அவங்களுடைய வாழ்க்கை. இன்னும் 30% பேர் ஆகப்பட்டது நடுத்தரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மேல ஏறவும் முடியல, கீழே போக முடியல, நடுவுல சிக்கிட்டு நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டா நல்லா இருக்கிறேன்னு சொல்ல முடியாம, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாம தத்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அதற்கு காரணமாகப்பட்டது அப்ப வந்து பார்க்க போனா இந்த தத்தளிப்பு அப்படிங்கிறது, நான் பிசினஸ் பண்ண மேல வர முடியல, தொழில் பண்ண மேல வர முடியல, நான் எது செஞ்சாலும் ஒரு நல்ல திருப்தியே இல்லை அப்படின்னு தத்தளிப்பான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ஒரு சில பேர். இன்னொரு சிலர் பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிசினஸ் பண்ணினேன், வேலைக்கு போனேன், வேலை செட் ஆகல, பிசினஸ் பண்ணினேன், லாஸ் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணங்கிற பேச்செடுத்தாங்க நடக்கல, எனக்கு எந்த விதத்துல எந்த டைரக்ஷன்ல திரும்பினாலும் எல்லாமே சோதனைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் தான். அப்ப நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணேன், நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ணேன், என்னுடைய வாழ்க்கையில கஷ்டங்களாகவே போயிட்டு இருக்குதே, இதுக்கு என்ன காரணம் இப்படிங்கிறது கேள்வியோட ஒருத்தர் இருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சொன்னா அந்த 30% ஆகப்பட்டது நல்லா இருக்கிறான்னு சொன்னீங்க இல்லைங்களா, அவங்களுக்குன்னு அந்த தகுதி அந்த தரம் அதை காப்பாத்தி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு மேல இந்த வருஷத்துல அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, இந்த தகுதியும் தரத்தையும் காப்பாத்திட்டு இனி வர வேண்டிய அந்த பிசினஸ்ங்கிறது நல்லா இருக்கணும், நம்மளுக்கு அந்த கான்ட்ராக்ட் கிடைக்கணும் அப்படின்னு வந்து பார்க்க போனா, அந்த நல்லா இருக்கிறவங்க என்னுடைய வாழ்க்கையில நான் நல்ல அந்தஸ்துக்கு வரணும், நான் பல கோடிகள் ஆப்பட்ட சம்பாதிக்கணும், என்னுடைய மகனுக்கு சம்பாதிக்கணும், என்னுடைய பேரனுக்கு சம்பாதிக்கணும், என்ற பேத்திக்கு சம்பாதிக்கணும், இப்படி எல்லாமே கனவு வாழ்க்கை அது பலிக்கணும் அப்படின்ட்டு ஒரு சிலர். இந்த நடுத்தர வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க இதுல இருந்து விடுபட்டு நான் ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், என்னை பார்த்து எல்லாருமே பெருமைப்படணும், பொறாமப்படணும், நான் எந்த பிசினஸ் பண்ணினாலும் லாஸ் இல்லாமல் நல்ல விதமாக எனக்கு கரெக்டா முடியணும், ஒரு வேலைக்கு போனால் வேலை செட் ஆகணும், எனக்கு கல்யாணங்கிறது குறையில்லாமல் இருக்கணும், குழந்தை பாக்கியம் இருக்கணும், நான் நல்ல நிலைமையில வாழ்ந்திருக்கணும், எனக்கு எந்த குறையுமே இருக்கக்கூடாது, இறைவா எனக்கு வந்து பார்க்க போனா நல்ல வாழ்க்கை கொடு, நல்ல எதிர்காலத்தை கொடு, இல்லைன்னு சொல்லாத ஒரு சூழ்நிலை கொடு, அப்ப அந்த நடுத்தர வாழ்க்கையை விட்டு நான் வெளியில வரணும் அப்படிங்கிறது ஒரு சிலர். இன்னொரு சிலராகப்பட்டது இந்த வாழ்க்கை எப்படி வாழ்வது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க இந்த வருஷம் பிறந்த உடனே, இறைவா இந்த வருஷம் பிறந்திருக்குது, எனக்கு கஷ்டத்தை கூடிய வரைக்கும் நீ கொடுத்துட்ட, என்னால் சுமக்க முடியாத அளவுக்கு கொடுத்துட்ட, இந்த கஷ்டத்திலிருந்து எனக்கு விடுதலை பண்ணி விடு, எனக்கு சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், நான் நிம்மதியா இருந்தா போதும், என்னுடைய பொண்டாட்டி என் குழந்தைகளை நிம்மதியா வச்சு காப்பாத்தினா போதும், எனக்கு நல்ல வேலையை கொடு, நல்ல எதிர்காலத்தை கொடு, சந்தோஷமான வாழ்க்கையை கொடு அப்படின்னு கேட்கறாங்க ஒரு சில பேர். இப்ப இவங்க எல்லாத்துக்குமே இந்த கிரக சூழ்நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குது இதை பார்க்கலாம். அப்ப கடக ராசி, இப்ப இந்த கடக ராசிக்கு 3ஆம் இடத்துல கேது இருக்கிறாங்க. இதே வந்து பார்க்க போனா 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா தனுசுல வந்து சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான் இருக்கிறாங்க. இவங்க வந்து பிப்ரவரி மாசத்துல மகரத்துக்கு வந்து செவ்வாய் பகவான் வர்றாரு. அங்க மகரத்துல செவ்வாய் பகவான் உச்சபலம். புதன் பகவான் வந்துருவாங்க மகரத்துக்கு பிப்ரவரி மாசத்துல. சுக்கிர பகவானும் வந்துடுறாங்க. ஆல்ரெடி சூரிய பகவான் மகரத்துல இருக்கிறாங்க. அதுக்கப்புறமாப்பட்டது கும்பத்துல சனி பகவான், மீனத்துல ராகு பகவான், மேசத்துல குரு பகவான். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் எப்படி இருக்குது? அப்ப நம்ம வருட பலன் பார்க்கணும்னா இந்த வருடாந்திர கிரகங்களை பத்தி தான் நம்ம பேசணும். அப்ப அந்த குரு பகவானாப்பட்டது கடகராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானாப்பட்டது மே மாசம் 11ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த ரிஷபத்துக்கு வரக்கூடிய அந்த குரு பகவானாப்பட்டது கடக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நல்லதை பண்ணுவாரு. லாபஸ்தானத்துக்கு வர்றாங்க. இதற்கு முன்னாண்ட அங்கே குரு பகவான் 10ஆம் இடத்துல இருந்து ராகுவோடு இணைஞ்சிருந்து எதுவுமே நல்லது செய்யல. அதே சமயத்துல இப்போ இந்த 1.5 மாசம் அந்த செவ்வாய் பகவான் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனால உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் அவர் வந்து உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப அந்த உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டத்துல கடக ராசிக்காரங்கள் நல்லா பயன்படுத்திக்கணும். அந்த செவ்வாய்ங்கிறது பூமிகாரகன். அப்ப வந்து அதிகமான பூமிகளை வாங்கலாம், நம்ம சொத்து சேர்த்து வைக்கலாம், பில்டிங் கட்டி வாடகைக்கு விடலாம். இதெல்லாம் போச்சு, எனக்கு வீடே இல்லை இருக்கிறதுக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக அவங்க இருக்கிறதுக்கு கண்டிப்பாக வீடு கிடைக்கும், வீடு கட்டுறதுக்கு நிலம் கிடைக்கும், அதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப இந்த செவ்வாய் பகவானால பாத்தீங்கன்னா டாக்டருக்கு படிக்கலாம். இந்த செவ்வாய் பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது ஒரு அருமையான அற்புதமான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அப்ப இது போக உங்களுக்கு வந்து அந்த ராகு பகவான், அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க, பாக்கியஸ்தானத்துல. அப்ப அந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து பிதிர் வகையில உங்களுடைய அப்பா தாத்தா அந்த வம்சவழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆகப்பட்டது தீரும். உங்க வாழ்க்கையில உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்ல வழிகாட்டும். நீங்க நினைத்த காரியங்களாகப்பட்டது ஜெயமாகும். ராகு பகவானாகப்பட்டது ஆசைகளை தூண்டி விடுவாரு. அதுல நல்ல விஷயங்களை தான் நாம் எடுத்துக்கணும். நம்ம அகலக்கால் வைக்கக்கூடாது. நாம் பார்த்து நிதானமாக செயல்படணும். இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ சனி பகவான் ஆகப்பட்டது அஷ்டமத்தில் இருக்கிறாங்க. இதற்கு முன்னாண்ட வந்து சனி பகவான் ஆகப்பட்டது 7ஆம் இடத்து சனியாக இருந்தாங்க. இப்ப இந்த 5 வருடம், இந்த 3 வருடம், இந்த 4 வருட காலங்களை பார்த்தீங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு சனி பகவானுடைய அனுகிரகம் சரியில்லை. அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது கொடுக்கிற மாதிரி கொடுத்து எல்லாத்தையும் புடுங்கிட்டு இருக்கிறாரு. ஒருத்தர் கல்யாணம் ஆகல, ஒருத்தர் குழந்தை பாக்கியம் இல்லை, ஒருத்தர் கல்யாணம் ஆகி வாழ்க்கை சரியில்லை, வாழ்க்கையில பிரச்சனையா போயிட்டு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா கல்யாணம் ஆகி அந்த இன்னைக்கு அந்த கல்யாண வாழ்க்கையை வந்து பாத்தீங்கன்னா டைவர்ஸ் அளவுல போயிருச்சு. இன்னொரு சிலருக்கு ஆகப்பட்டது பிசினஸ் பண்ணி நல்லா இல்லை, இன்னொரு சிலருக்கு ஆகப்பட்டது வேலை கிடைக்க மாட்டேங்குது, இன்னொரு சிலர் ஆகப்பட்டது கிடைச்சி இருந்த வேலை செஞ்சுட்டு இருந்த வேலையும் போயிருச்சு. இது மாதிரி எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த கஷ்டத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆகப்பட்டது இந்த வருடத்தில் அந்த கஷ்டங்களாகப்பட்டது கண்டிப்பாக தீரும். ராகு பகவானாலையும் குரு பகவானாலையும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த கஷ்டங்கள் தீரும். உங்களுக்கு வந்து மே மாசத்துல இருந்து அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் நல்லா இருக்குது, அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் நல்லா இருக்குது. அதனால கடகராசியில பிறந்தவங்க கஷ்டமே இல்லாத வாழ்க்கை. அப்ப அந்த நம்ம கஷ்டத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், எவ்வளவு வேதனைப்பட்டிருப்போம், எவ்வளவு சோதனைகளை அனுபவிச்சிருப்போம். இன்னைக்கு வந்து பார்க்க போனா வழியில போறவங்க கூட நம்மளுக்கு கேலி பேசிட்டு போறாங்க. அது போக பாத்தீங்கன்னா நாம எத்தனையோ பேத்துக்கு நல்லது பண்ணி நம்ம கெட்ட பேர் சம்பாதிச்சு வந்திருக்கிறோம். அப்போ வந்து டோட்டலா பாத்தீங்கன்னா நம்மளை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி உட்கார வச்சுட்டாங்க. இவங்களுக்கு முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்ட வேண்டாமா? கண்டிப்பா நீங்க வாழ்ந்து காட்டுவீங்க. உங்களுடைய கஷ்டம் தீரும், உங்களுடைய தரித்திரம் தீரும், நீங்க தலையெடுப்பீங்க, நீங்க நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இந்த பீரியட்ல இந்த வருஷத்துல உங்களுக்கு வந்து பார்க்க போனா நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். எந்த ரூபத்திலும் எந்த கெட்டதும் உங்களை பாதிக்காது. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்க நிறைய பேர் என்னுடைய பதிவு பார்த்து என்னை ஊக்குவிக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனதார என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நான் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய தசா புத்திகள் என்ன ஏதுன்னு பாருங்க. ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கும் போதும், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் செய்யும் போதும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிக்கிறது நல்ல விஷயம். அப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். அது போக உங்களுடைய வாட்ஸாப் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்து வைக்கிறோம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.